நாத்தனா வயலுக்கு நான் பொண்ணு கொடுத்தேன்.
நாத்தனா வயலுக்கு என் பொண்ண கொடுத்து நான் 4000 ரூபாய் பணம் ரொக்கம் கொடுத்து அவன் நாசகாராக்கி போட்டான் புள்ளைய கெடுத்து. செத்து மர செவல மர காலை கொடுத்து நம்ம செம்மடிச்சம் பாட்டு பெட்டி ரெண்டும் கொடுத்து அவன் தெருவுல தான் விட்டு போட்டான் புள்ளைய கெடு. நாத்தனா
நாத்தனா உன்னைய போட்டு உன்னைய போட்டு குத்துனா
ஆத்தோர நச்ச நான் வாங்கி கொடுத்து நான் அழகான கடையில கட்டி கொடுத்து அவன் அப்பத்தை அனுப்பிட்டான் என் புள்ளைய கெடு. நாத்தனா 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 வயலுக்கு என் பொண்ண கொடுத்து நான் 4000 ரூபா பணம் ரொக்கம் கொடுத்து அவன் நாசகாராக்கி போட்டான் புள்ளைய கெடுத்து.
ஒன்ன விட்டு
இவ்வளவு குளிர்லயும் உங்களுக்கு பகுமானம் கேட்டது. இப்ப வந்தாலே சாமியார் ஒரு பேர் என்ன?
கீதப்பிரியர். ஏன்
கீதப்பிரியன்னு கேட்கும் போது எனக்கு கிருணி பழத்தை கிடைச்ச மாதிரி இருக்கு. அவர் ஒரு திறமையானவர், ஒரு நல்ல ஒரு சாமியார், நல்ல ஒரு நாரதர், வேற உண்மை.
அம்மா
அப்படி இருந்தும் போனவான என் மானைய வந்தேன் பாரு, சைக்கிள் ஜாக்கி.
ஆத்தாடி பூச்சாண்டி மாதிரி
எனக்கு இருமலா இருக்கு, நாடகத்துக்கு போயிட்டு வந்து இவரை கூட அனுப்பி விட்டேன். அப்படி அனுப்பி விட்டவர் என்ன பண்ணணும், வளரும் பிள்ளைய வளர்த்தோட நீக்க ஒரு வாத்தியார் சமம். அப்படி இருந்து என் மாணவன்ட்ட ராமாயணம் கேட்டிருக்காரு, பிள்ளை சொல்லிவிட்டேன். மகாபாரதம் கேட்டிருக்காரு, திருக்குறள் கேட்டிருக்காரு.
எல்லாம் சொல்லிட்டேன்.
கடைசியா வந்து அத்திக்கானூர் பித்திக்கானூர்ல மாட்டிக்கிட்டேன்.
அத்திக்கானூர் என்னடா நீ
ஊர் நம்புது ராமதாஸ், நீ மூடிட்டு உட்காரு, பெட்டியை மூடிட்டு கிளம்பு.
எதை மூட
அதோட பிள்ளை ஊர்ல பேக்க போட்டு பேத்தனமா ஓடியாந்து இப்ப என்ன தெரியுமா அழுதுட்டு இன்னைக்கு வரமாட்டேன்.
என்ன செய்ய அப்ப?
இப்ப வந்து ஊர்ல பாக்கெட்டு போடுறேன் பகல்ல.
சரி
ஆனா ராமதாஸ் அவர்களே, நாரதர் வரும்போது சண்டை வரும், பெட்டிட்டுலாம் தூக்கிட்டு ஓடிடுது.
ஏன்
தம்பி அண்ணே அந்த அண்ணே மிருகத்துல கட்டிட்டு ஓடி இருந்தேனே, சண்டை வர போதுனே எப்போ சரின்னு சொல்லுங்கப்பா, எனக்கு ஒரு உள்ள சப்போர்ட் இல்லையே.
சொல்லுட எப்ப காலையில தானே? சரிடா பண்ண.
காலகத்தை பார்த்து பாரு
கானகத்தில் பாட்டு பாடு என்ற
கானகத்தில் பாட்டு பாடி ரொம்ப முன்ற
நமக்கே காஞ்சியா போச்சு. கானகத்தில் பாட்டு பாடு நீ ஏழ்ற
மந்த மேல
தியாகராஜ பாகவதர் பாடுறாரு.
மந்த மேல அப்படி
சத்தியகிருத்தி
என் மாமன்
பாட்டு பாடி பாடி பாடி
பாட்டு பாடி
பாட்டு பாடி வழி மறைக்கும் பையன் யாரடா? பாட்டு பாடி வழி மறைக்கும் பையன் யாரடா?
சொல்றா. முனிவராக முனிவராக இதெல்லாம் ஒரு பொழப்பா. இந்த குளிர்ல உங்களுக்கு பாட்டு கேட்குது.
நீ என்ன பாட்டு பாடுற, என்ன சொல்ற?
நான் சங்கீத கலை பாடுவான்.
இதெல்லாம் புலப்பான்னு கேட்கிற, இதெல்லாம் புலப்பான்னு கேட்கிற, பணியில குளிர்ல
இந்த அது ராமதாச கேட்டேன், உங்களுக்கு கேட்கல, தேவையில்லாம போய் மாணவி அழுத கண்ணு.
ராமதாஸ் என்பது யாரு?
ராமனுக்கெல்லாம் தாஸ் ராமதாஸ்
தாசன்னா என்ன அர்த்தம்?
தாஸ்.
இப்ப ராமன் என்பது இருக்கான்றது உங்களுக்கு நல்லா தெரியும். தாசன் என்றால் அடிமை என்று அர்த்தம்.
ஆமா
ஒண்ணு அவனோட பக்தன் சொல்லலாம், தாசன் என்றால் அடிமை என்று அர்த்தம்.
ஆமா,
அப்ப ராமனுக்கு அடிமையாக்கப்பட்டவன் ராமதாசன். யார் அவன்?
சின்னப்பதாஸ் திறப்படம் எடுத்த
டேய், சின்ன பதாசு பெரிய பதாசு
ராமதாஸ் கிளம்பு. ராமதாஸ் சண்டை வரப்போது, ஓடிரு ஓடி போய் வழக்காப்பி ஓடு ஓடு.
ராமதாஸ்
இருங்க ஐயா, ஐயா சாமெல்லாம் கட்டிட்டு போய் மனப்பாங்க டீ பார்சல் வேண்டாம் போங்க.
எங்களை வைக்கிற மாதிரி சாடையில அவஞ்சிட்டு எங்களை
யாரையா நீ?
ஏ கிளம்புப்பா, உங்களை சொல்லலைங்க, சோத்துல உப்பு போட்டு உங்களை சொல்லனா. ராமு ஓடிரு தம்பி, நீதான் போய் போய் வாங்கிட்டு ஓடா.
டேய், கையை நீ எங்கே காட்டிக்கிட்டு இருக்க?
ஐயா உங்களை சொல்லல சாமி. ராமதாஸ் போப்பா.
மரியாதை கொடுத்து பேசு.
யார்கிட்ட போனா ஏரியா மாமாவா போயா.
பாத்தீங்களா?
உங்களை சொல்லலங்க, விநாயகர் மேல சத்தியமா உங்களை சொல்லல, உங்களை சொல்லல.
ஏன்டா அப்ப தலையில் அடிக்கிற?
ராமதாஸ் போ,
என்ன கையை இங்கே காட்டிக்கிட்டே இருக்கிற?
உங்களை சொல்லலங்க.
அப்புறம் யார சொல்ற?
வருங்கால சந்ததிகள்
சொல்ற வார்த்தையை சரியா சொல்லிய, புரிகிற மாதிரி சொல்லியா?
ராமதாஸ் நீ போப்பா.
உலகத்துக்கு நீ என்ன சொல்றேன்னு தெரியணுமா இல்லையா?
ஆமா புரியும்.
புரியணுமா இல்லையா? அப்படி பேசுங்க. ராமதாஸ் போ, ராமதாஸ் போ, ஏன் அவருக்கு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வேலை, அவருக்கு என்ன?
நாங்க அண்ணன் தம்பி 7 பேரு.
அவர் வேலையை அவர் பார்க்கிறார், உனக்கு என்ன வேலையை அதை பாரியா?
நீங்க தலையிடாது, எங்க குடும்பத்துக்கு
கடமையை செய், பலனை எதிர்பார்க்கிற போல உன் கடமையை சரியா செய்ய.
கடமை தான் செய்யறேன்.
செய்ய என்ன கடமை செய்யறீங்க?
அண்ணன் தம்பி 5 பேர் உள்ள வாங்கப்பா.
ஏன் என்ன தப்பு பண்ணாங்க?
அவங்க காட்டுக்கு தான் போக சொன்னா ஜெயிலுக்கு போக சொல்லுவேன். அண்ணே அவரை விட்டு போனேன்.
அப்ப உள்ள போனா எங்க போனாலும் உள்ள வந்தாக்க அது அர்த்தம் இருக்கு இல்லையா?
அண்ணே உன் முகத்துல மரண ஃபீலிங் தெரியுது, நீ போ முதல்ல. ரொம்ப கொடூரமா இருக்க தம்பி. தம்பி ஓனே உள்ள ஓடி.
போனா
என் தம்பி கிள்ளி வளையன் என் பேர் ஓனே.
உனக்கு எத்தனை தம்பி?
பாத்தீங்கன்னா
எதை பாக்கணும்?
அவனும் இல்லையே, மொத்தம் 6 பேர்.
என்கிட்ட சரியா பேசணும்,
சரியா தான் பேசணும்,
முறையா பேசி பழகு. முதல்ல நீ யார்? முதல்ல என்ன வழிமறிச்சு நீ ஒரு கேள்வி எதிர்ப்பு உனக்கு என்ன தகுதி இருக்கு?
முறையா பேசணும். அப்ப போய் முதல்ல இருந்து ஒன்னாவது படிச்சுட்டு வர முடியும். எப்ப போப்பா, எத்தனை மேல உங்களை விட்டு செருப்படி வாங்கியிருக்கேன். போ போ.
ஞாபகம் இருக்கா?
அதான் கோபத்துல இருக்கேன்.
சரி, இருக்கட்டும், சந்தோஷம்.
மாணவன் அழுத கண்ணீர் இன்னும் வத்தல.
யாருடைய மாணவன்?
ஏன் மாணவன் சைக்கிள் சாக்சன்.
சரி, உனக்கு மாணவன், நீங்க என்ன குருநாதரா?
ஆமா, அவனுக்கு நான் வந்து 12வது ஆசிரியர்.
குருநாதரா நீங்க ஆசிரியர். சரி, நீங்க ஆசிரியரா இருக்கிறது உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
என்ன தகுதி இருக்குன்னு சொல்ல, திறமைக்கு தாங்க பரிசு. தகுதி நிறைய இருக்கு.
உங்கள்கிட்ட என்ன அப்படி திறமை இருக்கு? எங்க சொல்லுங்க, ஏதாவது ஒரு திறமையை காட்டுங்க.
இவ்வளவு திறமை இல்லாட்டா உங்களோட எல்லாம் கேவலமா உங்களோட வர முடியுமான்னு.
சரியா, உங்கள்ட்ட என்ன சொன்னீங்க? இல்ல, உங்க திறமை என்னன்னு காட்டுங்க, நானும் பாத்துறேன்.
தாங்கள் யாரோ
இதுதான் உங்க திறமையா?
எனக்கு கேட்டது உத்தமா
இல்ல, உங்க திறமையை காட்டணும் நீங்க யாரும் கேட்கறீங்களா ஐயா?
பேசத்தாங்க வந்தேன். யாரோ தாங்கள் யார்?
பேசத்தானே இருந்தீங்க, பேசுங்க.
தாங்கள் யார் கேட்டேன்.
அடியேன், அடியேன் தான்.
அப்ப இந்த நாடகம் முடிய எப்படி 8 வருஷம் ஆகும்னே?
ஆகட்டும், அதனால என்ன இருக்கு?
எதுல போய் முடிய போதும்?
என்ன வேற மாதிரி முடிவு நினைக்கிறீங்களா?
என்னே சொன்னேன், உங்களை சொன்னாங்க.
முடிவு செய்யறதுக்கு நீங்க யாரியா?
உங்களை சொல்லலங்க. ஆரம்பத்திலே இது வந்தியா
ஆரம்பம் இருந்தா முடிவுன்னு ஒண்ணு இருக்கும்டா.
இருக்கட்டும். முடிவுன்னு ஒண்ணு இருந்தா ஆரம்பம் ஒண்ணு இருக்கணும்.
முடிவு என்ன பண்ணா அப்புறம் வேற ஆரம்பம் வைக்கிறான்.
தெரியாம சொல்லிவிட்டு சம்பளத்துல புடிச்சுக்கோங்க.
யாருக்கு நம்பலாம்?
இந்த கிளம்பி ஏன் வாங்கி அவசாரி வாயா இருக்க.
பருத்தி முடிச்சவன் நல்ல வார்த்தை பேசுறான்.
உங்க நீங்க யாரு?
அடியேன் ஒரு பிரம்மச்சாரி.
நான் ஒரு சம்சாரி.
நான் உன்னை கேட்டனா?
நான் விளம்பரப்படுத்திக்கிட்டேன், உங்கள்கிட்ட சொல்லல.
உன்னை நான் கேட்கும் போது நீ பதில் சொல்லணும்.
எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன்.
நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்றேன்.
ஐயா உங்களை எதுவும் சொல்லலைங்க.
ஐயா, கேள்வி ஒன்று இருந்தா பதில் ஒன்று இருக்கு, பதில் ஒன்று இருந்தா கேள்வி ஒன்று இருக்கு. என்னை பார்த்து நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். உன்னை கேட்கும் போது நீ பதில் சொல்லணும்.
சரி, தப்புட்டேன்.
என்ன தப்பு?
பெரியவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறது தப்பு.
தப்ப தப்பா இருந்தா தப்பு தப்பே கிடையாது இல்லையா?
ஆமா, மதனா மதனா மதி வதனா என் பொட்டியை கொடுனா எம்மத சுகனா.
நீங்க தெரிஞ்சு செஞ்சா தெரியாம செஞ்சீங்களா? மதனா மதி வதனா என் பெட்டியை கொடுங்க மதுசூதனா. மதுசூதனா யாருன்னா என் பாட்டன் ஸ்ரீமன் நாராயணன்.
மதி வதனா அடாடா.
மதி என்பது யாரும் நிலவு, வதனம் என்றால் அழகு. உண்மையிலேயே முழு நிலவு அழகாத்தான் இருக்கும்.
ஆமா
மதன் என்றால் மன்மதன், அழகில் சிறந்தவன் மன்மதன். அப்ப இந்த முழு நிலவு வட்ட வடிவம் போடக்கூடிய அந்த நிலவு போல அழகானவே மன்மதன் என்று ஒத்துக்கிட்டீங்க.
ஆமா,
மதிவதனா சொல்லிட்டீங்களே, மதுசூதனா என் பாட்டன். இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
அதத்தான் சொல்லி பார்த்தேன் ஒரு தடவை. அவரா சொல்லிக்கிட்டார், நம்ம லூசு நினைப்பார் போல.
இதை நான் சொல்லித்தே தெரியணுமா?
நன்றி, வணக்கம்.
யாருக்கு நன்றி?
எனக்கு சொன்னேன்.
நன்றி முடிவுல சொல்லக்கூடியதியா?
ஆனா எத்தனை ஜாமியாரை சமாளிக்கிற நீங்க?
என்ன இது வரைக்கும் எத்தனை சாமியார் சமாளிச்சிருக்க?
நீங்க நிறைய பேர்.
நான் சாமியாரா?
அப்புறம் கருது வண்டி ஓட்டுறாளா?
என்ன அப்புறம்னா? டேய், வார்த்தை அளவு பேசு.
வார்த்தை அவங்க சாமி நீங்க சொல்லுவீங்களே.
சாமியார் யாரும் முதல்ல? சாமி மட்டுமே இல்லாத சாமியார் தானா?
ஆமா, ஏன்னா நாங்க பார்த்தோம்னா கூட ஒருத்தர் முன்னமா சாமி, முடிச்ச சாமி, முக்குக்கு ஒரு பைபாஸுக்கு ஒரு சாமி வந்துட்டேன்.
சரி, அன்புறம் சாமியாரா?
எங்களை ஏமாத்துறீங்க இல்லையா?
காவி வெட்டி இருந்துட்டு கபலீஸ்வரம் பண்றவன் சாமியார் சொல்ல முடியுமாயா?
ஐயா தவறா சொல்லல.
கலியுகத்தில் கேடுகிட்ட வாழ்க்கை வாழணும் சாமியார் ஆக முடியுமாடா?
ஆமா, அது உங்களை மாதிரி ஆளுங்க வந்து சாவ விடுங்க.
என்னமா நான் சாமியார் சொன்னா? நான் பிரம்மச்சாரி சொல்லி இருக்கிறேன்.
ஏன் பிரம்மச்சாரினா என்ன அர்த்தம்?
சாமியார் என்பது பிரம்மச்சாரினா அப்படி கேள்வியா?
பிரம்மச்சாரினா என்ன அர்த்தம்?
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை கூடிய மூன்று வித ஆசையும் வெறுத்தவன் நான்.
ஒட்ட அர்த்தத்தை எப்படி?
ஒட்டத்து வாயில வச்சாங்க குப்பை.
ஆஹா, நன்றி.
மூன்று வித ஆசைகளை அறவே வெறுத்தவனியனா?
வெறுத்துட்டீங்க.
ஆமா.
ஏன் அப்படி? இல்ல ஏன் அப்படி
எண்ணங்களை நீக்கிட்டேயா?
நீக்கிட்டீங்களா?
ஆமா.
எவ்வளோ
என்ன எவ்வளவா? என்ன நீக்கிறதுக்கு அளவாடா இருக்கு?
இல்ல எவ்வளவு தூரம் என்னத்தை நீக்கினீங்க?
உலகத்துல எந்த விதமான பற்றுகளும் கிடையாதுயா.
அப்ப ஜவுளி கடை இருக்கு, பட்டு கிடையாது.
பட்டு இல்லடா, பற்று.
உங்க பேரு ஐயா கோச்சுக்கிறாரு சின்ன காட்டுவாங்க.
என் பேர் எல்லாரும் கூப்பிடுவாங்களா அந்த பேர் தான்.
அப்ப எப்படி 12 வருஷம் ஆகுது நார முடியும்?
ஏன்
நீ பேசுறதே வார்த்தை.
நீ தானே அப்படி பேசிக்கிட்டே இருக்கிற? சரி, என் பையன் நாரத மகரிஷி.
பேர் என்ன? புழுக்கரிசியா?
பாத்தீங்களா? நீ தின்னி மாடு திங்கிறத்தாட கேப்ப நீ. நான் நாரத மகரிஷி புழுங்கரிசியான்னு கேட்கிறேன்.
இல்ல உங்க ஏரியாவில அப்படி ஒரு அரிசி வழக்கம் அப்படிலாம் நான் அவங்க வீட்டுல பாத்துக்கிறோம் சாமி.
நேத்து வாங்கினியா? நேத்தா எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா பொங்கல் பரிசாக பச்சரிசி.
அப்படியா? பச்சரிசி, மண்டமல்லம், கிறிஸ்துமஸ், டால்பா,
ம் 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 கூட 1000 வாங்கினியா?
கூடாயிரமா கூடாயிரமா?
கொடுக்கறதுனாலதான் அது பேர் 1000.
அடாடா, அதுக்குத்தான் நீங்க நாரது போடுறீங்க, நான் கோமாளி ஓடுறேன்.
நாரதர போடணும்.
பேச போடுறீங்க.
சரி இருக்கட்டும்.
உங்க பேரு பூசர்
பூசரா நாரத மகரிஷி.
நாரத மகரிஷி. ஊருங்க ஐயா?
மேலூர்.
மேலூர்ல வந்து அந்த பிஞ்சக்காட்டில் இருக்க பிளாட்டு கூட
மேலூர் புஞ்சக்காடு எந்த மேலூர் சொல்ற நீ?
அதெல்லாம் சித்தப்ப உங்களுக்கு பங்கு சண்டை அந்த கோபப்படுறிய
டேய், நான் சொல்ற சத்தியம் சொல்லி மேலூரியா?
சட்டியே போட்டு படுத்து மேலூரா?
வாயில வந்து வார்த்தை பேசாத முட்டா பையன். சட்டியை போட்டு படுத்தாங்க கேட்கிறேன். சத்தியலோகம் சொல்லிட்டு சட்டியை போட்டு படுத்தாங்க கேட்கிறேன். சத்தியலோகம் சொல்றது எங்கடா இருக்கு? மேலுலகம் ஏழு கீழோகம் ஏழுயா? அதுல எங்க பிரம்மன் வசிக்கக்கூடிய சத்தியலோகம் இருக்கு இல்லையா? எங்க அப்பாவுக்கு சொந்தமான அங்கிருந்து புறப்பட்டு நான் பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
அப்ப சத்தியலோகம் வந்து உங்க அப்பா பிறந்த ஊர்,
எங்க அப்பா வசிக்கிற ஊர்.
வசிக்கிற ஊர். அப்ப சத்தியமங்கலம் வந்து வீரப்ப உங்க மாமாவா சித்தப்பாவா? ஓ, சிரிக்கிறதா பார்த்தா இறந்து விட்டாங்க.
ஆள் இருக்காரா? அப்புறம் இறந்தவர் பத்தி ஏன் கேட்டுட்டு இருக்கீங்க நீங்க?
இல்ல அவங்க உங்களுக்கு உறவு முறையான்னு தெரியாம கிட்ட காட்டு வாங்கி கோச்சுக்கிறாங்க.
உன்னுடைய உருவத்தையே உன்னுடைய மீசையுடைய வடிவத்தை பார்த்தா அவனுக்கு நீ சொந்தமா நான் சொந்தமாக முடியுமா?
ஏட்டா சிரிக்காதேட்டா, சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன்.
யாருக்கு சீரியஸ்? தொண்டை நதி இழுத்து கிடக்கா?
அண்ணே டீ சொல்லுங்க, டென்ஷன் அது எங்க சம்மதா இருங்க. நாடகத்தை மாத்தி விட்டேன்னு.
சரி
சரி, அது யாரு பேரு?
ஒத்துக்கிறேன் நீங்க பேசுறதுக்கு. ஏன்னா நீங்க ரொம்ப அறிவாளித்தனமா பேசுறீங்க. அதனால இந்த இடத்துல நான் ஒத்துக்கிறதே வேணும், வேற வழி இல்லை. ஏன்னா அறிவாளிக்கும் அறிவாளிக்கும் மூன்று வழி, அறிவாளிக்கு முட்டாளுக்கு ரெண்டு வழி, முட்டாளுக்கு முட்டாளுக்கு ஒரு வழி. நீங்க அறிவாளியே முட்டாளன்னு கொஞ்ச நேரத்துல தெரியும்.
பிள்ளை பத்தவளுக்கு இடுப்பு வலி.
அப்ப வகுத்த வழி
அது வந்து எக்ஸெட்ரா சுகர்.
டேய், யார் வகுத்த வழின்னு கேட்கிறேன்.
யாரு
வகுத்த வழி பத்தி நான் கேட்கிறேன். யார் வகுத்த வழி அது?
ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு வழி. வகுத்த வழி மணப்பாறை, திண்டுக்கல்.
எந்த வழி அது? டேய், போக்குவரத்துக்கு வந்து
அது இல்லையா? ஏவாயி நிக்க மாட்டேங்குது. எத்தனை சாமியை சமாளிச்சு உங்களை சமாளிக்க முடியும்.
பேசுற முறையை பேசி பழகியா.
அதுக்குத்தான் நான் வெள்ளி வெள்ளிக்கிழமை போய் தாயத்து கட்டு வரேன்.
என்ன மந்திரவாதியா?
இது வரைக்கும் எப்படி பேசுனா
அப்புறம் எப்படி பேச சொல்றீங்க? பேசுற எங்களுக்கு நீங்க கற்றுக் கொடுக்குறீங்களா?
என்ன வேலை பண்றீங்க?
என்ன வேலை பண்ணா உங்களுக்கு பிடிக்கும்?
அந்த வேலை இல்ல,
அந்த வேலையெல்லாம் அப்புறம் அல்லாத வேலை பார்க்கணுமா?
சாமியார போடச்சுன்னா இப்படி ஆள
சாமியார
அதை மறந்துடுவேன். ஏத்து பேசாதியா,
சரி, மறக்காத அளவுக்கு பேசுங்க.
மறக்காத அளவுக்கு. என்ன வேலை பார்க்குறீங்க சாமி?
என்ன வேலை பார்த்தா நீங்க ஏத்துக்கிறேன்னு நான் கேட்டிருக்கேன்.
இல்ல தெரிஞ்சுக்கலாம்.
கலகம் பண்றேன்னு.
கிளம்பிட்டாயா?
ஏய் வேணுமா உனக்கு? கல்கோனா இருக்கு வேணுமாடா?
இல்ல எந்த கதையா?
கலகம் செய்வது என்னுடைய தொழில். கலகத்தின் மூலமாக உலகத்துக்கு நல்ல கருத்துக்களை சொல்வது, நல்வழி காட்டுவது, உலகை நல்வழிப்படுத்துவது என்னுடைய கடமை. எது தொழில் அது.
அப்ப ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல இருக்க மாட்டியா?
அப்படி ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல இருக்க மாட்டேன். அப்படி தங்கிட்டா என்னுடைய சிரம் வெடிச்சிடும்.
இன்னைக்கு ஒரு நாள் இங்க தங்கி
முடியாது. என்ன ஊன் போடுற? பப்புனு குட்டியானா எங்கடா தங்க லூசு பையில குட்டியாந்து அன்பாடு பிரிச்சுட்டே இருக்கு.
அதுக்குதான் வேலை இல்லை ஏறலேன்ட்டு நீ கேட்டியானே? இப்படிலாம் சொல்லுவாருங்க வந்து
வேணும்னா ஏறித்தாயே ஆகணும்.
என்ன சிரிக்கிறியா இல்ல இருமுறியானே?
அவர் என்ன செய்யறாரு, நீங்க செய்யற செய்ய சரியா?
செய்யறது செய்யமா.
ஏய் உன்னை செய்யணும் செய்ய சொல்றா
கல்யாணம் ஆயிடுச்சா? தாங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா ஐயா?
கிடையாது.
ஏன்
நான் ஆரம்பத்தில் சொல்லினேன், பிரம்மச்சாரி கல்யாணம் ஆகிறது தானா?
பெருமச்சேரி தான் கல்யாணம் ஆலாம் பச்சேரியா?
ஆரம்பத்தில் கல்யாணம் பண்ணிருக்கேன். உன்னுடைய ஆசையை வருத்தம் பண்ண பிரம்மச்சாரிக்கு எதிராக கல்யாணம் ஆகாது, கிடையாது.
ஏற்கனவே எதுவும் லைன் பண்ணீங்களா?
டேய் என்ன வேற மாதிரி கேட்கிற?
இல்ல எது
அவங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்ப இருக்கிற ஒரு முதற்பிரிவுல வந்து 52 மனைவிமார்கள் இருந்தது எனக்கு.
52 கொண்டாடு பூரா பேருமே உங்ககிட்ட தான் இருக்காங்களா இல்ல தனித்தனியா இருக்காங்களா?
ஆமா, என்ன நான் ஊர்ல விட்டு வேடிக்கை பார்க்கிறவனா நானு?
இல்ல இல்ல ஒவ்வொரு வீட்டுல இருக்கலாம் கேட்டு.
ஊரை அச்சரமாக கைக்கு அடக்கி வச்சிருக்க வேண்டாம்.
அச்சு வெள்ள கம்பெனி எவ்வளவு ஆக்குறாங்களா?
ஏய் அச்சரமாக.
அச்சரம் இப்ப நோக்கம் இல்ல உங்களுக்கு.
யாருக்கு நோக்கம் இல்லாமல் மனிதனாகப்பட்டவன் இருக்க முடியுமா? இல்லை முனிவனாகப்பட்டவன் இருக்க முடியுமா? இல்லை தெய்வங்கள் இருக்க முடியுமா? பக்தருக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்பது தெய்வத்துடைய நோக்கம். உலகத்துக்கு நன்மை செய்ய வேண்டும் எங்களை போல முனிவர்களுக்கு நோக்கம். நல்ல வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்பது மனிதர்களுக்கு நோக்கம். எல்லாருக்கும் ஒரு நோக்கம் இருக்கணும் தம்பி.
அப்ப ஒரு ஆசை இருக்கணும், ஒரு நோக்கம்.
சரி, ஆகவே வச்சுக்கிறோம். இப்ப என்ன
இப்ப எதுவும் இல்ல.
இல்லைன்னு கேக்குறீங்க?
பொம்பளை உங்களுக்கு ஒரு 470 ரூபா கொடுங்க, ஏற்பாடு பண்றேன்.
யாருக்கு? ஏன் நீ நம்ம ஏற்பாடு பண்ண போறியா? எதுக்கு?
பதட்டத்துல வந்துருச்சு.
பாவிப்பேனே, என் நிலையே மாற்றானே, என்னுடைய அவதார கோலத்தை மாற்றி பொழுது அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் அடியே.
தந்தை பெயர் பர்மாவா?
தந்தை பிரம்மா. அவங்க வாயில ஊத்துனாங்க குருமா.
குருமா
பிரம்மா இல்லடா, பிரம்மா.
பிரம்மா. அவர் எங்க இருக்கா? அங்கே சத்தியலோகம்.
அதேதான் சத்தியலோகத்துல
என்ன பண்றார்?
படைப்பு தொழிலுக்கு அதிபதியாக இருக்கிறார்.
சோழநாத்தம் வைக்க கொலை ஏத்துவார் போல.
என்ன சொல்ற?
படப்புள்ளியில
போட்டா புடைச்சு போயிரும் புடைச்சு உனக்கு. படைப்புலடா படைப்பு, ஜீவ உற்பத்தி, சிருஷ்டிப்படுத்துவது.
படைப்பு திருச்சியில
சிருஷ்டி பண்றதா உற்பத்தி செய்வதுன்னு அர்த்தம்.
கொடுத்து
திருச்சியில தாயப்ப
அம்மா வேறு களவாணியா?
அம்மா பயிர் கலைவாணி. ஏ உங்க ஆத்தனை கோடி சொல்லியடா ஊருகிட்ட கொடுக்கணும்.
பிச்சைக்காரி.
களவாணி கேட்கிற?
ஆனா நீங்க கொடுத்த காசுக்கு இதே மிச்சம் சிரிச்சுட்டு போயிருங்க.
என் தாய் கலைவாணி ஆய கலைகள் 64 ஏ உணர்வுக்கு எடுத்து காட்டி விழும் தாய் சரஸ்வதி எங்க அம்மா.
ஏன் வேப்ப கோயில உட்காந்துருக்கு?
யார் சொன்னது?
நீங்க தானே ஆய கொலையந்தி.
ஏய், ஆய கலைகள்ரா 64 ஏய உணர்வுக்கு எடுத்து காட்டியவள் என் தாய் சரஸ்வதி எங்க அம்மா.
அப்ப நம்ம ஊர் பக்கம் நாத்தெல்லாம் பாவராகலாம்.
எதுக்கு
இல்ல கலப்பையை எடுப்புல வேண்டியதே தெரியல. உழுது
உங்க நிலத்தை வேணா காட்டுக்கு உழுதுட்டு போறான்.
எவ்வளவு மணிக்கு 1000 ரூபா வாங்குவீங்களா?
அது அந்த இடத்தை பொறுத்து.
இதுக்கு மேல நின்றோம்னா ஏற்கனவே நான் பட்ட கேவலம் பார்த்தா ஐயா உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே ஒரு வாத்தியார் ஸ்தானத்துல மரியாதை கொடுத்தேன், தப்பா நினைக்கிறேன்.
ஐயா நான் என்ன கழட்டு போயிடா. சரி இருக்கட்டும். வரும்போது ஏதோ ஒரு சத்தம் கேட்டது.
ஆமா, அந்த பொம்பளை பிள்ளை உழுத்து இருந்ததுதான்
நாரப்பையில நாரப்பையில நாத்தம் எடுத்தவனே அந்த சத்தம் இல்லடா.
நம்மளும் வந்து
சோ
ஆமாங்க, தட்டியை ஒட்டி அடிச்ச சோறு
இல்லையா? ஆலோசனை ஒரு குரு
பெண்கள் தங்கச்சி வள்ளி,
என்ன படகுரு கேட்டதே. இப்ப யார் யார் இருக்கிறது இல்லையா?
என் தங்கச்சி வள்ளி வந்திருக்கல, இந்த உள்ள காவல் இருக்கா, திணைக்காவல்.
எங்க? அப்படியா? அப்படியா? என்ன காவல்? அப்படியா? சரி பார்க்கணுமே.
அதுக்கு முன்னாடி ஏன் ஆள் ஒண்ணு இருக்கு.
அதுக்கு முன்னாடி
உங்க பாதத்தை தொட்டு கேட்கிறேன்,
என்னையா ஏன் இப்படி வருத்தப்படுற? என்னடா அழுகிற?
நீங்க வந்து சிறுச பெருசா ஆக்குவீங்க, எந்த காரியம் நடக்காட்டாலும் நடத்தி அப்படி தவறா நான் பேச மாட்டேன் உங்களுக்கு.
டேய் வேற மாதிரி கேட்கறியே. சரி,
ஆனா ஒரு பொம்பளை நானும் 4 வருஷமா பேசி பார்க்கிறேன், வாயை அடைக்க முடியல.
யார் வாய?
அந்த பொம்பளை சும்மா 2 கோடி பொம்பளை பேசுற வாயை ஒரு பொம்பளை பேசிட்டு போய் இப்ப சொட்டை போட்டு படுத்து கிடக்காரு.
சரி சரி, இப்ப அதுக்கு என்ன செய்யணும்னு இருக்கீங்க?
அவ வந்தவனையே நீங்க பேசி இந்த ரூபாய் ஒரு கப்பு வாங்கிட்டு வா பாப்பா. நீ அவ அந்த பிள்ளைய கூப்பிடுறேன், அந்த பிள்ளை வாய் திறக்காம பேச வேண்டியதுதான்.
சரி வர சொல்லலாம், பாத்துக்கிறேன்.
ஜனத்தை அடக்கிற மாதிரி போறாரு. ராமதாஸ் எப்படி பேசுங்க பாத்தியா? இழுத்து போடுறதே நீ தான் நண்டு மண்டை. மிருதங்கம் தோழா தொப்பியம் தமிழா ஆள காணாம. ஐயோ ஐயோ, அந்த பொம்பளை வந்து என்ன வாட கொடுத்த போறாங்களோ? என்ன ஒரு மாதிரியா எதிர்த்து போறேன், ஒண்ணுக்கு நடக்குதா? சரி டக்குனு முடிக்க வா. சரி போனேன், உன்னை தானே இந்த நிலைமையில இருக்கேன். போனேன் மறுபடியும் நான் உங்க ஊர்ல கிளம்பிட்டேன். நான் ஒரு புத்தகமா நாடகத்தை கூட புத்தகமா கண்ணே என் நவமணியா.
சின்ன சின்ன வண்ண குயில்,
சின்ன சின்னதா இருக்கா?
சின்ன சின்ன வண்ண கொஞ்சி கொஞ்சி கூவம்மா புரியாத ஆனந்தம் தீராத ஆனந்தம் புரியாத ஆனந்தம் புரியாத ஆனந்தம் கூத்தாடும் தேனுக்கு நானா சின்ன சின்ன காக்க குயில்
கொஞ்சி கொஞ்சி கூவம்மா.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டே மன்மதன் பாடல் ஒன்று நெஞ்சில் பாடிக்கொண்டே சொல்லத்தான் என்னையோ இல்லவே ஆசைகள் என்னவோ வார்த்தைகள் இன்பத்தில் மாலை சூடி மஞ்சள் தேடி மாலை சூடி மஞ்சள் தேடி காண வேண்டும் சந்திரனை காண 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 சின்ன.